பறவைகள் சரணாலயத்தில் திரண்ட வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் புதிய வகை பறவைகள் வருகை தந்துள்ளதால் மக்கள் ஆர்வமுடன் வந்து செல்கின்றனர். செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் அருகே உலக பிரசித்தி பெற்ற வேடந்தாங்கல் பறவைகள் சரணாலயம் உள்ளது. இந்த பறவைகள் சரணாலயத்திற்கு தற்பொழுது வரை சீசன் இருந்து வருகிறது. இந்நிலையில் செங்கல்பட்டு மாவட்டம் முழுவதும் பரவலாக மழை பெய்து வருவதால் ஏரிக்கு நீர்வரத்து அதிகரித்து காணப்படுகிறது. இதையடுத்து ஆஸ்திரேலியா, தென்னாப்பிரிக்கா, பர்மா, பாகிஸ்தான், பங்களாதேஷ், இலங்கை உள்ளிட்ட பதினாறு நாடுகளிலிருந்து கூழைக்கடா, வர்ண நாரை, பாம்புத்தாரா, நத்தை கொத்தி நாரை, சாம்பல் நாரை, கரண்டிவாயன் உள்ளிட்ட இருபத்தி ஆறு வகையான பறவைகள் அக்டோபர் மாதத்தில் வரத் தொடங்கும். ஆண்டுதோறும் இருபத்தி ஐந்தாயிரத்திற்கும் மேற்பட்ட பறவைகள் இந்த சரணாலயத்திற்கு வந்து தங்கி இனப்பெருக்கம் செய்து மீண்டும் தங்கள் சொந்த நாடுகளுக்கு திரும்பிச் செல்லும். இந்த ஆண்டு அதிக மழை பெய்துள்ளதால் வேடந்தாங்கல் ஏரி முழுமையாக நிறைந்துள்ளது. இதனால் சுமார் முப்பதாயிரத்திற்கும் மேற்பட்ட வெளிநாட்டு பறவைகள் வருகை தந்துள்ளன. இந்த பறவைகளை காண வெளிநாடுகள், வெளி மாநிலங்கள் மற்றும் வெளி மாவட்டங்களிலிருந்து நூற்றுக்கணக்கானோர் ஆண்டுதோறும் சரணாலயத்திற்கு வந்து பறவைகளை கண்டு ரசித்து செல்கின்றனர். தற்போது சரணாலயத்தில் சுமார் முப்பதாயிரத்திற்கும் மேற்பட்ட பறவைகள் வந்துள்ளன. மேலும் ஏரியில் நீர் முழுமையாக நிரம்பியுள்ளதால் பறவைகள் அதிக அளவில் வரத் தொடங்கியுள்ளன. இதனால் வேடந்தாங்கல் பறவைகள் சரணாலயத்திற்கு சுற்றுலா பயணிகள் வருகை அதிகரித்து காணப்படுகின்றன.